என்ன இழுவ, நல்ல சாப்பாடு பத்தியா? சாப்பிட்டது அப்படியே தொண்டை வர இந்த மாதிரியே இருக்குண்ணா. ஆமாக்கா, அவ நேத்து நினைச்சே பார்த்துருக்க மாட்டா அவளுக்கு நம்ம இப்படி ஒரு ஆப்பு வைப்போனி. ஆனா இன்னைக்கு அவ என்ன பண்ண போறான்னு தெரியல, பாத்துக்கிடுங்க. அதென்னமோ உண்மைதான் இழுவ. அவ 8 அடி பாஞ்சா நம்ம 16 அடி பாயணும். அவளை அவ்வளோ லேசா விடக்கூடாது. கொஞ்ச நெஞ்ச பாடா படுத்தினா நம்மளா சொல்லு. நீங்க சொல்றதும் உண்மைதான்க்கா. நம்ம வீட்டில் உள்ளவனு ரெண்டு பேரும் இங்க இருந்தானு நினைச்சிடுங்க, நம்ம பிளான் ஒண்ணுமே சக்சஸ் ஆகாது. முதல்ல இவனும் ரெண்டு பேரையும் வேலைக்கு அனுப்பக்கூடிய வேலையை பார்ப்போம் நம்ம. ஆமா இழுவ, கரெக்டு தான். இவ ரெண்டு பேரும் இங்க இருக்கவே கூடாது. இருந்தாலே என்ன இப்ப நேரம் ஆகுது பத்தியா? இனி காப்பியை ஒடிச்சு ஓர வை, டிஃபனை வாங்கிட்டு ஒன்னொன்னா சொல்லிக்கிட்டு இருப்பானுவன். ஆமாக்கா, முதல்ல வேலைக்கு அனுப்பக்கூடிய வழியை பார்ப்போம். என்ன அம்மா, ரேவதி எழும்பியாச்சா இல்ல இன்னும் உறங்கிட்டு தான் கிடைக்காளா? ஏதாவது பாத்தியா என்ன? நான் ஒன்னும் அவளை போய் பார்க்கலக்கா. நம்ம அந்த சைடு போனாலே உடனே உடம்பே முடியல இப்படி சொல்ல தொடங்கியா. என்ன இழுவ சொல்லியா? இருமிட்டா கிடைக்கியா? ஒருவேளை ஏதாவது பிளான் போட்டிருப்பாளோ? நம்ம தலையில எல்லாத்தையும் கெட்டிடலானே. எப்படியாக்கும்? அவ தலைகீழ நின்னு தண்ணிய குடிச்சாலும் இனி எல்லாம் நான் எந்த வேலை இந்த வீட்டுல செய்ய மாட்டேன். என் வீட்டுக்காரையும் என்கிட்ட ஏதாவது செய்யின்னு சொன்னா செடிய வச்சு கொடுத்துருவேன் அவளுக்கு அடி. நான் என்ன வேலைக்காரியா? விருந்துக்காரி தானே. வந்த என்ன விருந்துக்காரியாவே நடத்தணும், அதுதான் என் விருப்பம். அதை விட்டுக்கிட்டு உமா அதை செய் இதை செய்ன்னு அவன் ஏதாவது சொன்னான்னு வச்சுக்கிடுங்க. என்ன இழுவ? நிஜமா அதாக்கா சொல்லி, ஏதாவது என்கிட்ட ஏதாவது வேலை செய்யு உங்க கொழுந்தனாரு சொன்னான்னு வச்சுடுங்க, அவனுக்கு தலையில தொப்பி இருக்கும், தொப்பி வைக்க மண்டை இருக்காது. இழுவ, நல்ல டைலாக் பேச இழுவ. நான் பேசுறது உங்களுக்கு டயலாக்கா தான் இருக்கேன். நான் என் வேதனைய சொல்லிக்கிட்டு இருக்கேன், புரியுதா? வேதனையோ சோதனையோ நே, நம்ம வந்து இவ்வளவு நாள் ஆச்சு இல்லையா? சின்ன பொண்ணுக்கு ஒரு போனை போட்டு சொல்லுவோம்னா. ஆமாக்கா, அவளையும் கூப்பிடுங்களாம். அவளுக்கும் வர ஆசையா தான் இருக்கும். ஒரு வார்த்தை கூப்பிட்டு பாருங்க. என்னக்கா எடுத்தாளா போனை? இப்பதான் நான் காதுல வச்சேன். இரு. ஹலோ chinnaponnu.
ஏ நாலு முடி சொல்லுங்க. 100 ஆயுஸ் உங்களுக்கு. நானே உங்களுக்கு இப்போ ஃபோன் பண்ணணும்னு இருந்தேன். ஆ, நீங்களே பண்ணிட்டிய.
என்ன chinnaponnu, என்ன விஷயம்? நாங்க எங்க எப்படி ஜாலியா இருக்கோம் தெரியுமா? எப்பா சொல்லவே வேண்டாம், அவ்வளோ ஜாலியா இருக்கோம்னா.
ஏம்மா தாயே, நீங்க ஜாலியா இருங்க, இல்லைன்னா ஜல்லி மேல கூட இருங்க. நான் சொல்லி அதை முதல்ல கேளுங்க.
என்ன chinnaponnu, மொபைல்ல பேலன்ஸ் இல்லையா? ராணி அக்கா மொபைல்ல இருந்து கூப்பிட்டுருக்கியா? ஏன் வர்க்கீஸ் ஒன்று பேலன்ஸ் கூட போட்டு தரலையோ?
ஏக்கா, நான் பொறுமையா இருக்கும்போதே ஒழுங்கா கேளுங்க. ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், கிண்டல் அடிச்சிட்டு இருக்கிறிய.
டேய், நானு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினைச்சேன். உனக்கு ஃபோன் பண்ணலான்னு எடுக்கும்போது நீ ஏன் ராணி அக்கால மொபைல் இருந்து கூப்பிடியா? chinnaponnu, நேற்றுங்க என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஏக்கா, நான் சொல்லி இதை கேளுங்கக்கா.
நேற்றுக்கு நாங்கள் ஹோட்டல்ல எங்க சாப்பிட்டோம்னா சரியான சாப்பாடு. ஏன் அறிவு கெட்ட வசந்தி, அவ தான் முக்கியமான விஷயம் சொல்லியேன்னு சொல்லியா இல்லையா? காது கொடுத்து தான் கேளாம். ஓ, எல்லாரும் ஒரு கும்பலா தான் இருந்து பேசிட்டு இருக்கிறீங்களா? ஸ்பீக்கர்லயே போட்டு பேசுறீங்க.
நாலு முடி, இங்க ஒரு பெரிய பிரச்சனை. நீங்க உடனே கிளம்பி நீங்களும் உமாலும் வாங்கலாம்.
எது, நானும் உமாலும் கிளம்பி வரணுமா? என்ன chinnaponnu சொல்லியா? எதுக்கு? வசந்தி, உடனே கிளம்பி வாமா. பிரச்சனைன்னு சொன்னா புரிஞ்சுக்கம்மா. பிரச்சனையிலும் பிரச்சனை, இது பெரிய பிரச்சனை. உடனே கிளம்பி வாயா. என்னக்கா என்னாச்சு? chinnaponnu, இவ்வளவு நேரம் கூப்பிடவே வேண்டாம், நம்ம மூணு பேருமே போயிட்டு வருவோம். என்னக்கா எழும்பிட்டிய, ஏதாவது பிரச்சனையாக்கும்? ஆமா இழுவ, பிரச்சனைன்னு தான் சொல்லியா. என்னன்னு கேளுங்க விளையாடாம. ஆ chinnaponnu, என்னாச்சு சொல்லு.
எக்கா, அதான் கிளம்பி வாங்க. வந்தப்புறம் சொல்லியேன்னு சொல்லியாச்சு இல்லையா? உடனே கிளம்பி ராணியை கிளவிட்டு வாங்க. வந்தோடனே நம்ம வெளியே கிளம்ப வேண்டியதா இருக்கு. சீக்கிரம் வந்து சேருங்கம்மா. உங்க ரெண்டு பேருக்கும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சீக்கிரம் வந்துருங்கக்கா.
சரி பின்ன வை. என்ன இழுவ, ஃபோன் பண்ணி பிரச்சனை பிரச்சனைன்னு கூப்பிடியாவ, என்ன பிரச்சனைன்னு சொல்லவும் இல்லை. எப்படி போலாமா வேண்டாமா? அக்கா வந்துட்டு போதும். அண்ணி. ஆ என்ன ரேவதி? அண்ணி, எனக்கு இன்னைக்கு சுத்தமா முடியவே இல்லை. அதனால என்னால எந்த வேலையும் பார்க்க முடியாது. ரொம்ப தலைவலி, உடம்பு வலியா இருக்கு. டீ போட்டு தரீங்களா காலையில? டீ போடணுமா? ஆமா, உங்க ரெண்டு அண்ணன் மரளையும் காணல. அண்ணங்க ரெண்டு பேரும் காலையிலேயே கிளம்பிட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப டயர்டா தூங்கிட்டு இருந்த மாதிரி இருந்தீங்களா? அதான் என்கிட்ட மட்டும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. எது, கிளம்பிட்டானுங்களா? ஆமா அண்ணி, எனக்கு இப்ப ரொம்ப தலைவலியா இருக்கு. அண்ணன் சொல்லிட்டு தான் போனாங்க. எதனால அண்ணிங்கள்ட்ட கேளு நீ. அதான் டீ போட்டுருங்க, போட்டு கொண்டு வரீங்களா? எக்கா எக்கா, என்ன இழுவ தொடக்கத்துல இருந்து வர மாதிரி இருக்கு. இவ்வளவு நம்ம டீ போட்டு கொடுக்கணுமாமே, என்ன இது சரிப்பட்டு வருமா? எக்கா, இவ நம்மள இங்கிருந்து கிளப்புறதுக்காக பிளான போடியா. நம்ம இப்போதைக்கு இங்கிருந்து கிளம்புனா chinnaponnu கூப்பிட்டா இல்லையா, அங்க போயிருவோம். எப்படி நான் சொல்றது கரெக்டா? இங்க இருந்தா இவளுக்கு அவிச்சு கொடுத்துட்டு தான் இருக்கணும். போயிட்டு மதியம் சாப்பாட்டு வருவோம். எப்படி நம்ம வர மாட்டோம்னு அவ சமைக்காமலா இருப்பா சொல்லுங்க. ஆமா ஆமா, அதுவும் சரிதான். ரொம்ப தலைவலிக்கு தண்ணி டீ போட்டு வரீங்களா? அது வந்து ரேவதி, நாங்க அர்ஜென்ட்டா வெளியே கிளம்ப வேண்டியதா இருக்கு. போயிட்டு வந்து போட்டு தரவா? என்ன அண்ணி சொல்றீங்க, வெளியே கிளம்புறீங்களா? ஆமா ரேவதி, போயிட்டு இப்ப வந்துருவோம். பாய். அக்கா வாங்க.
போங்கடி போங்க. வேலை செய்ய சொன்னா நீங்க கிளம்புவீங்கன்னு எனக்கே தெரியும்டி. அதனால தானே சொன்னேன், போங்க போங்க. அப்பாடா, ஒரு வழியா கிளம்பிட்டாளுவ. இவ்வளவு போயிட்டு வரக்கு முன்னாடி சீக்கிரம் நம்ம சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு டீயும் போட்டு குடிச்சிட வேண்டியதுதான். அதுதான் சரி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.